இவர்கள் சொல்ற மாதிரி சைத்தான் தான் மேல ஏறி இந்த பேயாட்டம் ஊசலாட்டம் ஆடுறான்னு சொன்னால் சைத்தானுடைய இந்த குவாலிட்டிக்கே மாற்றமா போயிடும். இவர்கள் சொல்ற மாதிரி சைத்தான் பூந்தா அந்த ஆள்ல சுயநிலவை இல்லாம இருக்கும். அவர் அவரே செய்ய மாட்டார், அவருக்கே தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு தான் கேட்பார், நானா இதெல்லாம் செஞ்சேன். இப்படியாப்பட்ட ஒருத்தனுக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுப்பான். நாமளாவே நினைச்சு செய்யக்கூடிய தவறுக்கு தான் அல்லாஹ் தண்டனை தருவானே தவிர நம்ம சுயநிலவை இழந்து நமக்கே தெரியா நாம என்ன செய்யறோம்னு இப்படியா இருக்கக்கூடியதுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பானா? தண்டனை கொடுக்க மாட்டான். பேர்னா அவங்களுக்கு என்ன செய்யறேன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்படி தெரிந்தால் வந்து அவன் நரகத்துக்கு போக மாட்டான். அவன் என்ன பாவத்தை செஞ்சாலும், இஸ்லாம் சொல்லக்கூடிய என்ன பெரும் பாவத்தை செய்தாலும் அவனுக்கு வந்து தண்டனை கிடையாது. ஏன்னா அவன் வந்து அவனுடைய நினைவில இல்ல. அப்படியாப்பட்டவனுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்க மாட்டான். சைத்தானுடைய தேவைக்கே மாற்றமா இருக்குது. அப்ப இவர்கள் சொல்ற மாதிரி சைத்தான் ஏறினா அவருக்கு சுயநிலவே இல்லைன்னு சொன்னா அல்ல அவனை நரகத்துக்கே போட மாட்டான். அவன் செய்யக்கூடிய பாவம் பாவமாவே போகாது. அப்ப சைத்தானோட டியூட்டில சைத்தான் ஃபெயிலியர் ஆவான். அப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை சைத்தான் செய்வானா? மாட்டான். அப்ப இதெல்லாம் இல்லாத ஒரு நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையில இருந்து நாம மீளணும். இந்த ஊசலாட்டம் ஆடுறது, இந்த பொறிச்சையை தின்னுட்டு வெளியே போனா சைத்தான் அடிக்கும், சைத்தானுக்கு அடிக்கிறதுக்கு சாவடிக்கிறது ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை நாம கவனத்துல கொள்ள வேண்டும். அப்ப இந்த சைத்தானுக்கான அதிகாரம் இவ்வளவுதான். இதற்கு அதிகமாக சைத்தான் இப்படி அடிப்பான், சைத்தானுக்கு அப்படி செய்யலும் இப்படி செய்யலும்னு சொல்லி நீங்க நம்பினீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து ஈமானுடைய பாதிப்பாக இருக்கும். ஏன்னா திருமறையில அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இவ்வளவுதான் நான் சைத்தானுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், சைத்தான் இவ்வளவுதான் செய்ய முடியும், சைத்தான் இவ்வளவுதான் செய்வான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கத்தக்கன. இல்ல சைத்தான் இப்படி இப்படி எல்லாம் செய்வான்ற நம்பிக்கை அடுத்து அல்லாஹ் வந்து பொய் சொல்றான் என்ற அர்த்தத்துல வந்துரும். அதே போல திருமறைக்கு மாற்றமாக வந்துரும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஆவிகளும் மேலே ஏறி இப்படி பேயாட்டம் ஆட முடியாது, ஊசலாட்டம் ஆட முடியாது, பொறிச்சல் இந்த பேய் அடிக்கும், அப்படியாப்பட்ட கதையும் வந்து இஸ்லாத்துல இல்லாதது. அதே போல சைத்தானும் இப்படி எல்லாம் செய்வான்றதும் இல்லாத ஒரு கருத்து. இஸ்லாம் சொல்லியிருக்குது சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கோங்க. பலருக்கும் சந்தேகம் வரலாம், சைத்தான் இருந்து தீங்கொண்டு இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆமாம், சைத்தான்ட தீங்கு இல்லைன்னு சொல்லல. சைத்தானுடைய தீங்கு என்னன்னு சொன்னால் நம்முடைய உள்ளத்துல வஸ்வசா ஏற்படுத்துவான், நம்முடைய உள்ளத்தை வந்து வலிக்கெடுப்பான், உள்ளத்தை சந்தேகத்தை போடுறது, கெட்ட எண்ணங்களை போடுறது, இதுதான் சைத்தானுடைய தீங்கு. இதை விட்டு தான் இஸ்லாம் சொல்லுது பாதுகாப்பு தேடுங்க. தொழுகையில கூட அவன் வந்து வலிக்கெடுக்கக்கூடியவனா தான் இருக்கான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, தொழுந்து கொண்டிருப்போம், தொழுந்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவு நினைவுகள் எல்லாம் பல பல நினைவுகளுக்கு போகும். அவ்வளோ நேரம் நினைக்காததெல்லாம் தொழுகையில நினைவு வரும். அந்த நேரத்துல சைத்தானுடைய தீங்கு நமக்கு என்ன நடக்கும்? தொழுகையில வந்து மறதி ஏற்படுத்துவான். நம்ம எத்தனை ரக்கா தொழுந்தோம்ன்ற மறதி ஏற்படுத்துவான். அப்ப இந்த நேரத்துல கூட ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஏதாவது உங்களுக்கு எண்ணங்கள் வர்ற நேரத்துல உடனே லெஃப்ட் சைடுக்கு திரும்பி மூணு முறை துப்பிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. உள்ளத்துல வஸ்வசாவை ஏற்படுத்துறதுக்கு பவரா கொடுத்திருக்கிறான். அப்ப ஊடுகள்ல சைத்தான் வராம இருக்குதுன்னு சொன்னால் என்னன்னு ஏதாவது சந்தேகங்களை ஏற்படுத்தி கணவன் மனைவிமார்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவான், பிள்ளைகளுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்படுத்துவான், தப்பான காரியங்களை ஈடுபடுறதுக்கான வேலைகளை செய்வான். இதனால தான் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்கன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுகின்றது. இந்த கெட்ட எண்ணங்களை விட்டு நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு.